பகுதி நேர கணித பயிற்சியாளர்கள், ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்ய.
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
ஆசிரியராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் பணி நிரந்தர மக்கள் தொடர்பான கோரிக்கையை இங்க வச்சிருக்கிறாரு. இந்த ஸ்டாலின் முதல்வரானதும் அந்த ஸ்டாலின் பிரச்சனை தீரும்.
பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ஒரு 7-8 நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அது சார்ந்து என்னுடைய அதிகாரிகளை அவங்க சந்தித்து அவங்க சில கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகம் சிறந்த முறையில் அதை பரிசீலித்து கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை கொடுக்கும் நம்பிக்கை.
நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி மார்னிங்லேருந்து கமிஷன் லெவலில் ஆஃபீஸர்ஸ் லெவலில் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கின்றோம். பட் சின்ஸ் அவங்க வந்து இல்லை, நாங்கள் சிஎம் அதை பார்த்து தான் நாங்கள் வந்து எங்கள் கோரிக்கையை வைப்போம், நாங்கள் அது வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே சிஎம் உடைய நாலேஜுக்கு நம்முடைய S1 மூலமாக அதை கொண்டு போக சொல்லியிருக்கிறோம். நாங்கள் சிஎம் எங்களை எப்படி அறிவுறுத்துகிறார்களோ அதன் அடிப்படையில் இதை நாங்கள் ஹேண்டில் பண்ணோம். பட் அகைன் நான் அவங்ககிட்ட சொல்லிக் கொடுத்தது ஒன்றே ஒன்று தான், கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதி தான், அதை நிறைவேற்றுகின்ற அரசாகத்தான் இன்றைக்கி ஒவ்வொன்றையும் படிப்படியாக நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இதையும் கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சர் நிறைவேற்றுவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம் என தெரிவித்துள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி உறுதி வழங்குதல் தொடர்பாக முன்னதாகவே முதலமைச்சரிடம் பேசியிருப்பதாகவும் அவர் மருத்துவமனையிலிருந்து திரும்பியதும் நல்ல முடிவெடுப்பார் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அலுவலகத்தில் இது சார்ந்து நாங்கள் பேசினோம். அவங்களுமே ஆசிரியர் நிர்வாக போராட்டம் நடத்தியவர்கள் சார்பாகவும் வந்து என்னை வந்து சந்திச்சிருக்காங்க. நம்முடைய அரசு உயர் அலுவலர்களையும் வந்து சந்திச்சு பேசுகிறோம். இது நாங்கள் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்ததுதான் முதலமைச்சர் அலுவலகத்தை எடுத்து சொல்லியிருக்கோம். ஒரு நல்ல முடிவு கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மருத்துவமனையில் வந்தது பிறகு நல்ல முடிவாக உட்கார்ந்து பேசி தெரிவிச்சு.
தலைமை செயலாளர்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தை நாங்கள் ஏற்கனவே நடத்தியிருக்கோம் ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக. அவர்கள் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க, எப்படி இவங்க நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சில கருத்துக்களை வழிமுறைகளை சொல்லியிருக்கார்கள். அதில் நம்முடைய பார்ட் டைம் டீச்சர்ஸ்கிட்டே நாங்கள் சில கருத்துக்களை அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது அவங்களும் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த இந்த வகையில் எங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று. ஏன்னா அதில் வந்து பார்ட் டைம் டீச்சர்ஸ்னு பேர் தான் பார்ட் டைமே தவிர முழுமையாக பயணிக்க முழுமையாக எங்களுக்காக உதவி தரக்கூடிய ஒரு ஆசிரியர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கவங்கள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீச்சர்ஸாகவும் சில பேர் இருக்கிறாங்க, ஓவிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், கணினி ஆசிரியர்களும் இருக்காங்க, பிடி மாஸ்டர்ஸாகவும் இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் அனைவரையும் எப்படியெல்லாம் நாம் வந்து உள்ளே நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விதத்தில் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறோம். மிக விரைவாக, ஏன்னா இப்போ கடந்த மாதமே அதற்கான தேதிகள் குறிப்பிடப்பட்டு ஒரு ஒருங்கிணைந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும், வடகிழக்கு பருவமழையின் காரணமாக திருச்சியாக இருந்தாலும் பொறுப்பமைச்சர் இருக்க நாகை மாவட்டத்துக்கும் நேரடியாக செல்ல வேண்டிய காரணம் இந்த காரணத்தால் அது தள்ளி போனது. மிக விரைவாக அந்த கூட்டத்தை நடத்தி எந்தெந்த வகையெல்லாம் அவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விதத்தில் அதை நாங்கள் செய்வோம்.
எதுக்கு அடிக்கிறீங்க?